ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யாக்கோபு 1:19, கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? நிஷா எப்போவுமே கோபத்தோடு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னாலும் உடனே கோபம் வந்துடும். இப்படி இருக்கும்போது நிஷாவுக்கு அவளுடைய கணவர்கிட்ட ஒரு பெரிய சண்டையே வந்த ஆரம்பிச்சிட்டு. அப்போது நிஷா சொன்னா, சரி நான் இனிமேல் இந்த இடத்துல நான் இருக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடலான்னு சொல்லி முடிவெடுத்து தன்னுடைய அம்மா கிட்ட வந்தா. அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருமா, கோபம் ஒரு மனுஷனை சுய கட்டுப்பாட்டை இழக்க செய்கிறது. எலிசாவோட வார்த்தையினால கோபம் அடைஞ்சு போன அந்த நாகமான் திரும்பி போயிருந்தா சுகத்தை இழந்து போயிருப்பான், குஷ்டரோகியாவே வாழ்ந்திருப்பான். அதிக கோபம் நம்ம சில வேளைகளில் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை கூட நம்ம தடையாக இருக்கலாமா. கோபம் ஒரு பெரிய நஷ்டத்தை தான் கொண்டு வரும். சாந்தமாக இருந்தால் நன்மையை கொண்டு வரும். அதனால தான் கோபத்தை புறமே தள்ளிட்டு சாந்தம் உள்ளவர்களாக இருங்க அப்படின்னு நம்மளுடைய தேவன் கூட சொல்கிறாரு. அது மூலமாக நம்முடைய தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த முடியும். அதனால் நீ இந்த அளவுக்கு கோபப்படுறதுக்கு எதுவும் இல்லைம்மா, கொஞ்சம் கோபப்படுறதுக்கு தாமதமாக இருந்து பாரு, உன் வாழ்க்கை ரொம்பவே பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. ஆனாலும் நிஷாவோட இருதயம் அதை கேட்க மறுக்க ஆரம்பிச்சிச்சு. இல்லைம்மா, எனக்கு அந்த அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நான் எப்படி போய் அதில் திரும்பியும் போய் வாழ முடியாதுமான்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சா. சரி நிஷா, இப்போ நீ போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவளும் நீட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு, சரிம்மா சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காந்துருந்தா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, சாப்பிட்றதுக்கெலாம் நான் ஒன்றுமே ரெடி பண்ணலையேம்மா, எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஏதோ ஒரு கஞ்சியோ கூழோ காய்ச்சி நாங்கள் ரெண்டு பேரும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உனக்கு வேணும்னா நீ ஏதாவது சமைச்சு கொள்றியா அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நாள் இப்படி பேசுனது இல்லையேன்னு சொல்லி நிஷா ரொம்ப கோவப்பட்டா. அன்னைக்கு சாப்பிடாமலும் இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே நிஷாவுக்கு ரொம்பவே தடுமாற்றம் வர ஆரம்பிச்சிச்சு அந்த வீட்டுக்குள்ளேயே. அப்போ நிஷா கேட்டா, அம்மா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிடுறது இல்லை, ஆனால் இப்போ உங்களுடைய நடவடிக்கையில் ரொம்பவே மாற்றங்கள் இருக்குது, இதெல்லாம் எதுக்காக, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி வருத்தத்தோடு கேட்டா. அப்போ நிஷாவோட அம்மா சொன்னாங்க, உன்னோட இடத்துல நீ இருந்தால் உனக்கு அதிகமான மதிப்பு கிடைக்கும். என்னோட இடத்துல நான் இருக்கிறேன், எனக்கு நல்ல மதிப்பு தான் இருக்குது, ஆனால் உன்கிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொல்லி தன்னோட வேலைகளை பார்த்துட்டே இருந்தாங்க. திரும்ப நிஷா கேட்டா, என்னம்மா நான் உங்கள் பொண்ணு, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு திட்டினா. அப்போது திரும்ப நிஷா கிட்ட சொன்னாங்க, இதே மாதிரி நீ உன்னோட வீட்டில் இருந்திருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ நீ கோவப்பட்டு இந்த இடத்துல இருந்தும் நீ வெளியில் போயிருவியா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போது நிஷாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே தவிங்கி போய் நின்னான். சரிம்மா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், நான் பேசாமல் நான் அங்கேயே போயிடுறேன்னு சொல்லி திரும்பியும் நிஷா அங்கே போனான். ஆனால் அங்கே எல்லாருமே சாந்த குணம் உள்ளதா அவளை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ தான் நிஷாவுக்கு புரிஞ்சிச்சு, நம்ம பண்ணினது தப்பு தான், கர்த்தர்கிட்ட நம்ம சாந்தமுள்ள ஒரு இருதயத்தை கேட்டுக்கொள்வோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை அவளுக்கு உண்டு பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா அவளுடைய இருதயம் ரொம்பவே லேசாக ஆரம்பிச்சிச்சு. சரி, இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கும்னு கர்த்தருக்குள்ளே நம்பி தான் வாழ்க்கையை கர்த்தருக்குள்ளே ஒப்பு கொடுத்து வாழ ஆரம்பித்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ இருக்கிற சந்ததிகள் எல்லாருமே ரொம்பவே எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நிறைய பேர் கோபிச்சுக்கிட்டு தன்னுடைய அழகான குடும்பத்தை சீரழிக்கிறாங்க. இதனால் அவங்க பிற்பாடு ரொம்பவே வருத்தப்படுவாங்க. ஆனால் கொஞ்சமேனும் கோபிக்கிறதுக்கு நம்ம தாமதமாக ஆரம்பிச்சிட்டோன்னா நாம் ஆசீர்வாதத்தை இழக்க மாட்டோம். பல மடங்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார். அதற்காக நாம் இன்னமும் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.